நான் ஆதனூர்லேருந்து வரேன். என் பையன் வந்து பிஎஸ்சி அக்ரி வந்து நாகப்பட்டினத்தில் போட்டு கவர்மெண்ட் காலேஜில் செலக்ட் ஆகியிருக்கான். இப்போ இந்த வருஷம் நாகப்பட்டினத்தில் அவங்களால வச்சுக்க முடியாதுன்னு திருநெல்வேலி அனுப்புகிறாங்க. அங்கே கட்டடம்லாம் இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. அவனோட படிப்பு ஹெல்ப்புக்காக சார்கிட்ட கேட்டோம். அவங்க வந்து இங்கே சொல்லியிருக்கேன், வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்திருக்கேன். ஸ்கூலில் செகண்ட் மார்க் எடுத்திருக்கான். விஆர் வீரப்பாவில் படிச்சிருக்கான். செகண்ட் மார்க் எடுத்திருக்கான்.
இந்த மாணவர் வந்து விஆர் வீரப்பாவில் வந்து செகண்ட் மார்க் எடுத்திருந்தார். ஆதனூர் ரீகன்கிற ஒரு பிடி மாஸ்டர் வந்து என்கிட்ட ஹெல்ப் கேட்டிருந்தாங்க. நான் எப்போதுமே வந்து studio forty nine nine இயர்ஸாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு வருஷத்துக்கு ஒரு மாணவர்னு சொல்லிட்டு இது வந்து பத்தாவது மாணவர் இந்த வருஷம். இந்த இது வந்து பொதுவாக நாங்கள் வெளியில் யார்ட்டுமே சொல்கிறது கிடையாது. ஏன்னா இது வந்து கஸ்டமரோட பணம் தான். நாங்கள் ஒரு ஆர்டர் எடுத்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணுங்கிறதுல இதுவரை வந்து எம்பிபிஎஸ்ல ஒரு மாணவருக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் ஒரு லோவாக உள்ள காலேஜுகளில் படிக்கிறவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஏதாவது ஒரு டொனேஷன் பண்ணிக்கிட்டே இருப்போம். இது ஏன் இதை வெளியில் கொண்டு வந்தோம் அப்படின்னா, பேராவூரணி லயன்ஸ் சங்கத்தில் வந்து நிறையா மாணவர்கள் கேட்குறது லயன்ஸ் சங்கத்துக்கு எப்படி போகிறதுன்னு எங்களுக்கு தெரில அப்படின்னு சொல்லையில் இதை இது ஒரு ஐடியாவாக நான் எடுத்தேன். சரி, ஒரு லயன்ஸ் கிளப்பில் நம்ம சொன்னால் இது என்ன பொசிஷன் அப்படிங்கிறத சார் நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் சார், எப்படி கொடுக்கணும், லயன்ஸ் கிளப்புக்கு ஹெல்ப் பண்ணணும்னா எப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது பப்ளிக் தெரிஞ்சுக்குவாங்க.
கிளப்பில் வந்து நம்ம பொதுவாக அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணால் நமக்கு வந்து முதல்ல முன்னாடியே கொண்டாந்து ஒரு மனு மாதிரி நமக்கு எழுதி கொடுப்பாங்க.
ம்
இந்த மாதிரி நான் என்னுடைய குடும்ப சூழ்நிலை, வறுமையின் சூழ்நிலையின் காரணமாக படிப்பு செலவுக்கு பணம் இல்லாமல் படிக்காமல் இருக்கிறேன்.
ம் ம்
இந்த மாதிரி லயன்ஸ் கிளப்லேருந்து உதவி கிடைச்சா நான் படிப்பேங்கிறது மாதிரி நம்மகிட்ட கொண்டாந்து தலைவர், செயலர், பொருளாளர்கிட்ட வச்சு ஒரு மனு கொடுப்பாங்க.
ம் ம் ம்
நாங்கள் அதை என்ன பண்ணுவோம்னாக்க மீட்டிங்கில், இயக்குனர் கூட்டத்திலேயோ அல்லது மந்த்லி மீட்டிங்லேயோ வச்சு உள்ள உறுப்பினருடைய கருத்துலையும் கேட்டு அது உண்மைத்தன்மையாக என்னங்கிறதெல்லாம் முதல்ல கேட்டு விசாரிச்சுக்கிட்டு உண்மையான சூழ்நிலையாக இருந்தால் நாங்கள் எல்லாருமே அதை வசூல் பண்ணி கொடுத்து அந்த மாணவருக்கு படிக்கிறதுக்கு உதவி செய்வோம்.
ம் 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 ஓகே
இதுதான் இதுவரை நம்ம லயன்ஸ் சங்கத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது.
ஓகே.
அந்த அடிப்படையில் தான் நாங்கள் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
மேலும் வந்து இந்த மாணவருக்கு நாலு ஆண்டு செலவுகள் வந்து தேவைப்படுது. இந்த ஆண்டு வந்து நாங்கள் கொடுத்துட்டோம். இப்போ பதினஞ்சாயிரம் உங்களுக்கு தேவை. அந்த பதினஞ்சாயிரம் அமௌண்ட்டை இப்போ நாங்கள் கொடுத்துறோம். மேற்கொண்டும் உங்களுக்கு யார் யாராவது உங்களுக்கு இவங்க ஹெல்ப் பண்ண விருப்பம் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக அவங்களோட நம்பர் இந்த சேனலில் போட்டுருவோம். நீங்கள் அவங்களுக்கே டைரெக்டாக நீங்கள் கால் பண்ணி பேசி அவங்களுக்கு டொனேட் பண்ணலாம். நன்றி.
ராஜா, இது வந்து இப்போ நம்ம கிளப் சார்பா உங்கள் நீங்கள் கொடுக்குற நம்ம கிளப்பு.
ம் ஓகேண்ணா. ஓகே, ஆமாண்ணா, கிளப்பு.
ஆ, அது அப்படி சொல்லிடுங்க. அதை.
சார் இங்கே பாருங்க. சார் இங்கே பாருங்க.
ரிப்போர்ட்ரு அதுக்கு தான் வந்தாரா?